பனிரெண்டு அணிகள் பங்கேற்கும் உலகக்கோப்பை ஹாக்கி போட்டி நெதர்லாந்தில் நாளை தொடங்குகிறது. இந்திய அணி தமது முதல் லீக் ஆட்டத்தில் பெல்ஜியத்தை எதிர்கொள்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஓராம் ஆண்டு முதல் நான்கு ஆண்டுகளுக்கு ஒருமுறை உலகக்கோப்பை ஹாக்கி போட்டிகள் நடத்தப்பட்டு வருகிறது. இந்த ஆண்டுக்கான பதிமூன்றாவது உலகக்கோப்பை ஆண்கள் ஹாக்கி போட்டி நெதர்லாந்தில் உள்ள ஹாக்கில் நாளை நடைபெறுகிறது. ஜூன் பதினைந்தாம் தேதி வரை இந்த போட்டிகள் நடைபெறும் என்று தெரிகிறது. இந்த தொடரில் ஏ பிரிவில் Australia, England, Belgium, India, Spain, Malaysia ஆகிய அணிகள் இடம்பெற்றுள்ளன. பி பிரிவில் மூன்று முறை சாம்பியன் பட்டம் வென்ற நெதர்லாந்து, ஜெர்மனி, நியூசிலாந்து, தென்கொரியா, அர்ஜென்டினா, தென்னாப்பிரிக்கா ஆகிய அணிகள் இடம்பெற்றுள்ளன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு சாம்பியனான இந்திய அணி அதன் பிறகு கோப்பையை இதுவரை வென்றதில்லை. இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டிலும் இந்திய அணிக்கு எட்டாவது இடமே கிடைத்தது. இந்நிலையில் நாளை தொடங்கும் பதிமூன்றாவது உலகக்கோப்பை போட்டியில் இந்திய அணி தமது தொடக்க ஆட்டத்தில் பெல்ஜியத்தை எதிர்கொள்கிறது. உலகக்கோப்பையை அதிக முறை வென்ற பாகிஸ்தான் அணி தகுதி சுற்றில் தோல்வி கண்டதால் முதல் முறையாக உலகக்கோப்பை போட்டிக்கு அந்த அணி தகுதி பெறவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது.